இது bunny kids, குழந்தைகளுக்கான இனிய கதைகள்.
ஒரு அடர்ந்த காட்டில் விக்ரமன் என்ற ஒரு வயதான சிங்கம் வாழ்ந்து வந்தது. அந்தச் சிங்கத்திற்கு இப்போது முன்னால் இருந்த வேகமில்லை. அதனால் வேட்டையாடுவது மிகவும் சிரமமாக இருந்தது. பசியால் வாடிய அந்தச் சிங்கம் காட்டில் அலைந்து திரிந்தது. காட்டில் அலைந்து திரிந்த சிங்கம் காட்டின் நடுவில் ஒரு குகை இருப்பதைக் கண்டது. உடனே சிங்கத்துக்கு ஒரு யோசனை தோன்றியது. இந்த குகைக்குள் சென்று படுத்துக்கொண்டால் யாராவது இந்த குகைக்குள் வரும்போது அவர்களை பிடித்துச் சாப்பிட்டு விடலாம் என்று முடிவெடுத்தது. முதலில் ஒரு முயல் அந்தப் பக்கமாக வந்தது. குகைக்குள் ஏதோ சத்தம் கேட்பதை உணர்ந்து எட்டிப் பார்த்தது. சிங்கம் பாய்ந்து அதை பிடித்துவிட்டது. இதே போல ஒரு மானும் சிங்கத்திடம் சிக்கியது. சிங்கத்திற்கு இப்போது வேட்டையாடாமல் குகையிலேயே உணவு கிடைப்பது மிகவும் வசதியாகிப் போனது. அன்று மாலை கதிர் என்ற ஒரு குள்ளநரி அந்த குகையின் பக்கமாக வந்தது. அந்த குகை அதற்கு மிகவும் பிடித்துப் போனது. இன்றிரவு இங்கே தங்கி ஓய்வெடுக்கலாம் என்று நினைத்தது. ஆனால் கதிர் மற்ற விலங்குகளைப் போன்றது அல்ல. அது எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிக்கும் பழக்கம் கொண்டது. குகைக்குள் நுழையும் முன் அது தரையை பார்த்தது. அங்கே சில விலங்குகளின் கால் தடங்கள் குகையை நோக்கிச் சென்றிருந்தன. ஆனால் ஒரு கால் தடம் கூட குகையை விட்டு வெளியே வந்ததாகத் தெரியவில்லை. கதிர் உடனே சுதாரித்துக் கொண்டது. உள்ளே யாரோ ஆபத்தானவர் இருக்கிறார் என்று அதற்குப் புரிந்தது. ஆனால் அதை உறுதிப்படுத்த ஒரு தந்திரம் செய்தது. குகையின் வாசலில் நின்று கொண்டு சத்தமாக, அன்புள்ள குகையே, நான் வந்துவிட்டேன். நீ ஏன் இன்று அமைதியாக இருக்கிறாய்? தினமும் நான் வரும்போது வா நண்பா என்று என்னை வரவேற்பாயே. இன்று நீ பேசவில்லை என்றால் நான் வேறு குகைக்குப் போய்விடுவேன் என்று கூறியது. குகைக்குள் இருந்த சிங்கம் இதைக் கேட்டு குழப்பமடைந்தது. ஓ, இந்த குகை பேசுமோ? ஒருவேளை நான் உள்ளே இருப்பதால் பயந்து பேசாமல் இருக்கிறதோ? இந்த குள்ளநரி சென்றுவிட்டால் எனக்கு இன்று உணவு கிடைக்காதே என்று நினைத்தது. உடனே சிங்கம் தன் குரலைச் சற்று மாற்றி குகைக்கு உள்ளிருந்து, வா நண்பா, உள்ளே வா, உனக்காகத்தான் காத்திருக்கிறேன் என்றது. சிங்கத்தின் குரலைக் கேட்டதும் கதிர் சுதாகரித்துக் கொண்டது. உடனே அந்த இடத்தை விட்டு அலறியடித்துக் கொண்டு ஓடியது. ஓடும்போது உரக்கச் சொன்னது, முட்டாள் சிங்கமே, உலகத்தில் எங்காவது குகை பேசிப் பார்த்திருக்கிறாயா? உன் குரல்தான் உன்னை காட்டிக் கொடுத்து விட்டது. இதைக் கேட்ட சிங்கம் திகைத்தது.
தன் அவசரத்தாலும் நிதானம் இல்லாததாலும் கிடைத்த உணவையும் இழந்துவிட்டேனே என எண்ணி வருந்தியது. கதிர் தன் புத்திசாலித்தனத்தால் உயிரை காப்பாற்றிக் கொண்டது. இந்த கதையிலிருந்து விளங்குவது, ஆபத்தான நேரங்களில் பதற்றப்படாமல் நிதானமாகச் சிந்தித்தால் எந்த பெரிய சிக்கலில் இருந்தும் தப்பிக்கலாம். ஆனால் அவசரப்பட்டு எடுக்கும் முடிவு எப்போதும் ஆபத்தில்தான் முடியும்.
நண்பர்களே, இன்று கதை இங்கே முடிந்தது. மீண்டும் சந்திப்போம் பனி கிட்ஸில்.